தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தலைவர் தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் அகில இந்திய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் புஸ்ஸி ஆனந்தண்ணன் அவர்களுடைய உத்தரவின்படியும் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து கடலூர் பேருந்து நிலையம் கடலூரிலே அமைத்திட வேண்டும் என்பதை பலமுறை நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்துள்ளோம். எங்களுடைய கோரிக்கை மனுவாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு அளித்துள்ளோம். அதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். அது மட்டுமில்லாமல் கடலூர் பேருந்து நிலையத்தை நம்பி, வாழ்வாதாரத்தை நம்பி வியாபார பொது பொதுமக்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்கின்ற வர்த்தகர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டுள்ளார். இதை கடலூரிலே இந்த பஸ் நிலையத்தை, பேருந்து நிலையத்தை அமைத்திட வேண்டும் என்பதை தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் மனு அளித்துள்ளோம். மேற்படி நாங்கள் தலைமையுடன் உத்தரவு பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிப்காட் தொழிற்சாலை கடந்த வாரம் தனியார் தொழிற்சாலையிலே ஒரு பாய்லர் வெடித்து பொதுமக்கள் பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டது. இதே நிலை தொடர்ந்து நீடித்தால் தமிழக வெற்றி கழகம் சார்பாக சிப்காட் தொழில் வளாகத்தை முற்றுகையிடுவோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.